சாப்பாடு வர மேடம்.
ஆ அப்போ உங்களுக்கு அது அது மாதிரி ஜோதி இறால் குழம்பு
இடியப்பம், இறால் கறி, ஆ
ஆமாம், இந்த எப்படி இருக்கு?
அது கொஞ்சத்துக்கு சொதி வேணும் தானேங்கோ.
ஒன்றும் செய்யாது.
எந்த முட்டையை மனுஷி கொடுங்க.
இல்லை இல்லை, அதான் சொன்னேன், ஒட்டு சேதம் இல்லை, வடிவா தயங்காம சாப்பிடலாம்.
அதாவது ஒன்றும் செய்ய வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது. ஓகே, உங்களோட விருப்பமா?
இந்த விட்டு கொண்டே கொடுப்பேன். இந்த கடைசி என்ன கொஞ்சம் குடிக்க போறேன்.
இரவு நேரம் வந்து எல்லாமே
பாரம் பாரம் எடுக்க. எப்படி எப்படி அங்கே பார்த்து சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு.
அவங்க சொல்லுங்க, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஆ ஃபங்க்ஷன் கொண்டு போய் வந்தாங்க. அதுவும் அணுவோட அணுவோட படித்த ஃப்ரெண்ட் பிள்ளைன்ற கல்யாண வீடு. அவை வந்து எங்களோட நல்ல ப நிறைய நாளாக நாம் விருப்பப்பட்டது ஒன்று இன்றைக்கு நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஒரு நேரம். வருஷத்துல முகஞ்சிருக்குது பார்த்தீங்களே. இன்றைக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
என்ன நானு
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அணு விட்டு தான் நாங்கள் இன்றைக்கு வந்து நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், மேலே நிற்கிறோம்.
ஆ
அப்போ இன்றைக்கு நான் வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே, இன்றைக்கு நாங்கள் வந்து அணு விட்டு தான் வந்துக்கிறோம். அம்மா விட்டும் இன்றைக்கு நான் போகலை. ஏன்னு சொன்னால் கனநாள் ஆச்சு அணு விட்டை வந்து. அப்போ இன்றைக்கு உங்களோட விட்டா ஃபுல்லாக நிற்கிறோம்.
கண்டிப்பா
ம்
கூழ் குடிக்க வந்தீங்க?
மதியம் வந்து இன்றைக்கு அம்மா எங்கிட்ட லண்டன் அம்மா வந்து எல்லாருக்குமே வந்து கடைசியாக தான் போகிறதுக்கு முதல்ல நான் செய்துட்டு போகணுமன்ற எல்லாருக்கும் வந்து கூழ் காய்ச்சி தர போகிறேன்னு சொல்லி எல்லாருக்குமா வந்து கூழ் காய்ச்சி தந்தவா.
மதியம் கூழ் குடிக்க வந்து நாங்கள்.
ஆனால் அந்த கூழில் வந்து நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் அண்ணா வரையில அண்ணா வரையில.
ஓ
அப்போ அண்ணாக்கு அந்த கூழ் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம் நாங்கள்.
எனக்கு இரவு கூழ் சாப்பாடு வர மேடம்.
ஆ அப்போ உங்களுக்கு அது அது மாதிரி இடியப்பம், வெள்ளை இடியப்பம், முட்டை ஜோதி, இறால் குழம்பு
இடியப்பம், இறால் கறி, இறால் கறி, ஆ
ஆமாம், இந்த எப்படி இருக்கு?
அது கொஞ்சம் லைட்டாக சாப்பிட.
ஒன்றும் செய்யாது, எல்லாம் உங்களுக்காக தான்.
உண்மையாக இதெல்லாம் வந்து அணு தண்டை கையால் வந்து கறியெல்லாம் வச்சு அண்ணாக்கு வந்து உரைப்பாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி
கூழா குடிப்போம்.
உழைப்பு கூட
எண்ணெயெல்லாம் அளவா விட்டு வடிவாக சமைச்சா அதுக்காண்டியாவது நீங்கள் சாப்பிட்டே காட்டணும். ஆனால் அது ஏன் சொல்லுவேன், நார்மலாகவே ரெண்டு தான்.
இந்த ஒரு பத்து இடியப்பம்னா நீங்கள் சாப்பிடுவோம்.
ஆனால் எல்லா வெளிநாட்டு உறவுகளும் வந்து கூடுதலாக வந்து பிரியாணி இது அப்படி ஏதாவது வித்தியாசமான சாப்பாடுகள் செய்கிறவே.
சரி, அம்மா வந்து கூழ்
அம்மா வந்து இந்த முறை கூழ் காய்ச்சி எல்லாருக்கும் தந்தவா.
கூழ் காய்ச்சி தந்தவாவோ.
ஒடியல் கூழ், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான கூழ் என்ன.
அதுவும் வித்தியாசமான கூழ். இந்த முறை வந்து நாங்கள் யாருமே இப்படி கூழ் குடிக்கல.
அதான் அனு பிளக்கில் பாருங்க.
ரொம்ப மீன் போட்டவா.
ஆ அனு பிளக்கில் இன்றைக்கு நீங்கள் பாருங்க எப்படி காய்ச்சினு சொல்லி.
ஓ, நிறைய மீன் போட்டு கூழ் காய்ச்சினவா.
அது இன்றைக்கு நான் நிறைய நாள் அப்புறம் வந்து வீடியோக்கு வரேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஆச்சு.
ஓ, நீங்கள் மாதிரி எத்தனை நாள் வீடியோ போடல?
ஓ அதுவும் வந்து உறவுகளுக்கு தெரியும். இப்போ லண்டன் அம்மாண்ட சாரி ப்ளவுஸ் வந்து நாங்கள் கொஞ்சம் வேலையில் இருக்கிறபடியா வீடியோ எடுத்தாலும் எடிட் பண்ணி போடுறதுக்கு ஆட்கள் இல்லை.
ஆ கஷ்டமா. சரியோ, ரெண்டு பேரும் இல்லை தைக்கிறேன்.
ஏன்னா கடையால் அதான் அடுத்து இவர் வந்து கடையால் வர ஒன்பது மணி பத்து மணி ஆகும்.
ஓ, எடிட் பண்ணியா?
அது அப்புறம் போனோட இருக்கிற பாவம் தானே.
சரி, பன்னெண்டு ஒரு மணியா மணி நீங்கள் போடுறாண்டா.
ஆ அதால் வந்து
வேற வேற யாரையும் கொண்டு எடுத்து போட்டு நாங்கள் தான் போட முடியும் எடுக்கிறேன்.
ஆ
அது சரியா வீட்டுல
இல்லை, நார்மலாக இப்போ நாங்கள் எடுக்கிறனாலும் பிரச்சனை இல்லை, ட்ரை பண்ணி எடுக்கலாம். ஆனால் எடிட் பண்ணி போடுறது கஷ்டம். அதால் வந்து நாங்கள் எடுக்கல.
கஷ்டம் உண்மைதான். அதே விட உங்களுக்கு வந்து தையலும் வந்து இப்போ கொஞ்சம் கூடவே இருக்குல்லோ சரியா?
அதானோ, அதால் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு புதன் வியாழனுக்குள்ள எங்களோட வேலை கொஞ்சம் இதாக வந்துடும்.
அதுக்குள்ள மினக்கடனே காணாது குறைஞ்சி.
அதுக்கு பிறகு நாங்கள் டெய்லி வந்து டெய்லி வீடியோ வந்து பதிவு செய்வோம்.
ம்
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் நாங்கள் ஆ
கேட்க டெய்லி
ரெண்டு
இல்லை இல்லை ஏ நான் முதல் நாங்கள் போட்ட நாங்களா நான் பார்த்தீங்க வேற நான் ஒன்றுமே இதாக சொல்ல மாட்டேன்.
டைம் இருக்கிற நேரம் போடுவீங்களோ? உண்மைதான்.
ஆம்பளைன்ற குணம் அதான் விடுங்க.
டெய்லி முடிய போடுறோம்.
இல்லை நான் கூடுதலாக வந்து போன கிழமை அதுக்கு முதல்லாம் போட்டு நாங்களா தொடர்ந்து பார்த்துனீங்களே.
போட்டுறீங்க, நான் பார்த்து நானோ. ஓ இல்லை இல்லை, அந்த அண்ணா என்ன சொன்னா இப்போ கொஞ்சம் இந்த கல்யாண நாள் ஆகுமா என்ன?
அப்போ அண்ணன் குறை சொல்லுது பார்த்தீங்களா?
ஓ,
ஆ
ஓ ஓ கல்யாண நாள்.
பதினஞ்சாம் தேதி மட்டும்.
அப்போ அதுக்குள்ள அப்போ வாக்கு கொடுக்கலாம கிடக்கு, இல்லை வாக்கு பூரா பிழைச்சிருக்கீங்க.
தை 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 பதினஞ்சாம் தானோ?
அதுதானே.
அது மட்டும் வேலை செய்த அப்புறம் லிதியா கொட்டி இறங்குங்க.
ஓ ஓ குரங்கு மாமா வந்து
அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ போடுவோம். அது மட்டும் கொஞ்சம் கஷ்டம் என்ன.
குரங்கு மாமா பாட்டு பாடுறாவா?
குரங்கு மாமா படிக்கிறா. நான் இப்போ எப்படி இருக்கிறேன், வடிவா வந்துட்டேனே.
நல்ல வடிவம், அழகின்ற கத்தியம் என்ன?
அழகு ரகசியம் என்ன? இல்லை சீரியஸாக தான் கேட்குறேன்.
இல்லை மெலிஞ்சிட்டீங்க.
கயனால எப்படி பார்த்துக்கிறீங்க, எப்படி இருக்கிறேன்?
ஓ மெலிஞ்சிட்டீங்க.
வெளிஞ்சு விடாம கொஞ்சம் முதல்ல சூ பண்ணி காட்டுறேன்.
ஏன்னா மதிய நித்திரை இல்லை, பகல் நித்திரை இல்லாம மெலிஞ்சிட்டீங்க, அதான் நல்லா.
மெலிஞ்சிட்டேன் நல்ல மெலி. இதை விட இன்னும் மெலிவேன் என்ன?
ஓ அப்போ கடையில வேலை வந்தோன்னு இருக்கணும் உங்களுக்கு.
கட்டாயம் நல்ல லிதியா குட்டி. ஆ
கடையில வேலை வந்தோன்னு இருந்தா தான் நித்திரை இல்லாம இருப்பீங்க.
அதானோ எனக்கும் விருப்பம் உண்மையாகவே கடையில் போய் வேலை செய்ய, வீட்டில் இல்லைன்னு செய்துட்டு என்னுடைய அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த இடம் கடைக்கு போகிறது எனக்கு உண்மையாகவே நல்ல சந்தோஷம்.
ஓ மற்ற அந்த அம்மாவுக்கு வந்து நீங்க தச்சு கொடுத்த முதல்வர் தச்சு அண்ணா அனுப்பினதான் நல்லா பிடிச்சதுன்னு சொல்லி தான் கொண்டு வந்தவ.
ஆ,
ஆ அப்போ நாங்கள் உண்மையாக அதான் நாங்கள் இப்போ அவாண்ட ப்ளவுஸ் எல்லாம் சரியாக மீனை கட்டி நல்லா நீட்டாக தான் தைச்சிருக்கிறோம்.
தச்சு ம்
இனி நாளைக்கு வந்து மிச்ச உடுப்பெல்லாம் தைச்சு குக்ஸ் எல்லாம் கட்டணும்.
குக்ஸ் கட்டணுமே. நான் ஓ நாங்களாம் கட்டுறது ரெண்டு
முந்தி ஞாபகம் இருக்கு உங்களுக்கு வந்து இல்லை கட்டுறது என்ன செய்யறோம் நாங்கள்? குக்ஸை கட்டி போட்டு வேலையில நம்மளாம் வந்து கட்டின குக்ஸ் அவிட்டு போட்டு திரும்ப கட்டுறது, வேலை செய்யற மாதிரி காட்டுறது, மழை மழண்டு அந்த இதால வெட்டுறது, குக்ஸ் எல்லாம் வெட்டி போட்டு திரும்ப வச்சு கட்டுறது.
அவுக்குறது திரும்ப கட்டுறது, அதுதான் பிறகு கட்டுறது.
அதெல்லாம் ஒரு காலம் என்ன. அப்ப இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து இப்ப சாப்பிட போறோம் என்ன. இன்றைக்கு இரவு வந்து சாப்பாடு அணுவாக்களங்களுக்காக ரெடி பண்ணின சாப்பாடு.
அதுவும் வித்தியாசமான ஒரு முட்டை சொதி. நாங்கள் இந்த
அதான்.
முட்டை தெரியும்.
வாழ்க்கையில வந்து ஓ வெந்தயம் போட்டு தெரியாது முட்டை சொதிக்கு நாங்கள் போடுறோம் இல்லைன்னா இந்த முறை வந்து வெந்தயம் போட்டு ஆனால் எண்ணெய் விடையில துண்டுற.
ஓ ஏஞ்சல் வியூல பாருங்க அதை நீங்கள் ஒன்றும் இல்லை. வெந்தயம், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, ரம்பையில எல்லாம் போட்டு தண்ணியில ஓ அவிய வச்சுட்டு தான் பிறகு வந்து செய்கிறது.
ஓ உளுந்து
லிதியா குடி ரங்கோ கடைசியா பால் விட்டு ரக்குறது.
பால் விட்டு பால் விட்டு செய்தது.
அந்த உள்ள அந்த முட்டை சொதியா லிதியா குட்டி சாப்பிட்டு இருக்கிற அக்ஷயனும் சாப்பிட்டது.
ஓ அண்ணாக்கு வந்து அந்த முட்டை சொதி பிடிக்கும் என்ன எண்ணெய் ஒன்றுமே இல்லை.
கட்டாயமாக அவருக்கு பிடிக்குமோ, அவருக்கு ஏற்ற சாப்பாடு. பானு வந்து இறால் குழம்பு வச்சிருக்குது. உண்மையான நல்ல இரவு சாப்பாடு எங்களுக்காக நான் தயார் பண்ணியிருக்கேன்.
ஓ நீங்களாம் இடியப்பம் புளிஞ்ச நீங்க.
நாங்கள் வீட்டை ஓ நான் வீட்டை போகணும்னு சொல்லி நான் சொல்லி இல்லை நீங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்டே போங்க இரவுன்னு சொல்லி இப்போ நாங்கள் அதை உங்களோட ஒரு வீடியோ பதிவு செய்யப்போம்.
ஓ அண்ணாக்கு கூழும் கொடுக்கணும்.
கண்ணு கூழும் சரியான குறுகியா தான் நிற்கிறீர்கள் கொடுக்குறது.
சுட வச்சு.
ஆனா உண்மையாவே இப்ப நீங்கள் வந்து கூழோ சரி சாப்பாடு சரி எதுவுமே உங்களோட உடம்புக்கு சேதம் இல்லை.
ஓ, ஆனால் அண்ணா வந்து இந்த கூழ் வந்து அளவான உரைப்பண்ணா உண்மையா.
ஏற்ற சாப்பாடு.
அடுத்த நல்லா இருந்து எல்லாருமே விரும்பி குடிச்சேன் நான் கூழ் உண்டை.
ஓ நல்லா குடிச்ச வெண்டி அப்ப நான் அது சொல்ல தேவையில்லை.
ஓ, குடிக்காத வசந்தே குடிச்சேன்.
கூழை பார்க்கக்கே இவ்வளவு கூழண்ட மாதிரி இருந்துச்சு.
ஓ,
நீ குடிக்கல கூழ்?
அப்பா விட்டு விட்டு ஆ குடிச்சனா குடிச்சனா அதான் சொல்றேன், எல்லாரும் குடிச்சது.
வா குடிச்சேன். டே மதியம் சமைக்கல தானே, எல்லாருக்கும் அண்ணா கூழ் தான் முழு பேர்.
ஆ, சாப்பாடே கூழா?
ஓ, எல்லாருக்கும் கூழ்.
ஆனா அது குடிச்சா பெருசா பசின்னு சொல்லல, அதான் அது பரவாயில்ல,
பசிக்காது.
அவ்வளோ
நல்ல சாப்பாடு தான்.
நிறைய மற்ற இது போட்ட பைத்தங்காய் போட்டது, நிறைய சேர்வகை
வேதனைகள் போட்டு.
பிலாக்கொட்டை மீனுகள் நண்டு இறால் கனவை எல்லாம் போட்டு வடிவா செய்தது.
போட்ட வெள்ளாக்கொட்டைகள் இதெல்லாம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம் என்ன அப்படி.
ம் சரி சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து எல்லாருக்கும் பாஸ்டருக்கும் அண்ணாக்கும் சாப்பாடு போடுவோம்.
ஓகே, நீங்களே பாருங்க முட்டை சொதி.
ஸோ இவ்வளோ சொதிக்கிறதா இருக்கு.
இடியப்பத்துக்கு சொதி வேணும் தானே இங்க?
எந்த முட்டையை மனசு கொடுங்க.
இல்லை இல்லை, ஏன் அப்படி சொல்றேன்?
அவங்க மெலிஞ்சு போன இப்போ நித்திரை வாயில் நித்திரை போனா
சரியான உண்மை நக்கலா சொல்றேன் பாருங்க.
உண்மைதான்.
நான் எப்படி மெலிஞ்சிட்டனோட மாதிரி சொல்லுங்க நீங்க கொமெண்ட்ஸ்ல.
இது என்ன கறி?
இது வந்து இறால் கறி.
இது அண்ணா எல்லாம் சத்து தான்.
அரைச்ச கறி.
சீ ஃபுட்டு லைட்டாக, அதாவது
அதான் சொன்னேன், ஒரு சேதம் இல்லை, வடிவா தயங்காம சாப்பிடலாம்.
ஒன்றும் செய்ய வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது, ஒன்றும்
சேதப்படுத்தாது.
இல்லை இல்லை, ஃபுல்லாக வெந்தயமும் நச்சிரங்களும் தானே.
செய்யாத.
இங்கால வந்து முட்டை சொதி வந்து இது புறம்பா வச்சிருக்கிறேன்.
முட்டையில சொதி என்ன? முழு முட்டையை தான் கிடக்கு.
முட்டையில சொதி அது நீங்கள் அது வேற லெவல்.
ஓ, முழு முட்டை அது வந்து
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கூழ் வந்து ரெடி ஆயிட்டு சுட சுட.
கூழ்
உங்களுக்கு அனுப்பி பாருங்க, சும்மா நண்டெல்லாம் துடிக்குது.
அண்ணா வந்து இணைப்பிங்க காணாது என்ன நீங்கள் தான் ஆசைப்பட்டீங்க மூன்று அடியப்போ.
கூழ். ஓ ஓ
ஆ இப்போ விடாங்க. ஆ அதில் வச்சு குடிச்சிருக்கலாம்.
போட விடாம
என்னடா நமக்கு கூட விருப்பமா?
ஆ சரி.
இந்த விட்டு கொண்டே கொடுப்பேன். என்ன கடைசி என்ன கொஞ்சம் குடிக்க போறேன்.
இரவு நேரம் வந்து எல்லாமே போறீங்க சும்மா கூழ்.
பெரிய ஸ்பூனால கொடுத்தீங்களாம்மா?
ஆ ம்
ம் சரி ஓகே, இனி கொண்டு அங்கே சாப்பிட பார்ப்போமே.
நான் அப்படியே கொடுங்க, அப்படி தூக்கி கொண்டு வருவோம் அண்ணா.
ஆ அச்சா
இந்த வாரம் போகிறோங்க வருங்க. அது நீங்கள் பெரிய ஸ்பூனால் ரெண்டு பேருக்கும் விட்டுருவோங்க. அந்த க கரண்டி அண்ணாப்பா அவரும் குடிப்பார் தானே மற்றவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து
யாரு அவர் குடிக்கிறாரு இல்லை.
இல்லை லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லுங்க.
பாருங்க, டேஸ்ட் பண்ணி.
நம்ம செய்தது
ஆனால் அண்ணாவுக்கு இந்த கூழ் பிடிக்கும். உரைப்பெல்லாம் நல்லா கம்மி, நல்ல டேஸ்ட் கூழ்.
சத்து இது வந்துங்க
ஆனால் உண்மையாக என்ன இப்போ சரியா விலையில நிற்கிது புளி
ஆ ஓ புளி இல்லையே விலைக்கு.
புளி. ஓ
இல்லையோ?
இதை கொண்டு போக வேண்டாம்.
ஓகே
சரி ஓகே, இனி நாங்கள் வந்து கொண்டே வைப்போம் எல்லாத்தையும்.
இது பெரிய நான் பாருறேன் கொடுமையடா சடோனா.
அண்ணா அப்படியே கொண்டாங்க கொண்டாங்க.
சரி,
ஆ கொண்டாங்க.
இது கொஞ்சம் கூழ் வரும் உங்களுக்கு உங்களுக்கு தான்.
இது என்ன யாரு? ஏ நே சாப்பிடவும் இல்லை போதும்.
சரி வாங்க கொண்டு வாங்க.
சரி ஓகே, ஆ
ஒரு கரண்டி கொண்டு போயிருக்கலாம்.
பாரம் பாரம் எடுக்க வாங்கோ. சாப்பாடு இரவு உணவு. ஓகே,
சரி, இங்கே கொஞ்சம் அடிய வந்தா நூடுல்ஸ் மேய்க்கிறேன்.
சரியே.
நாங்கள் கதைக்கு போகிறோம் ரெண்டு வீடியோ. நான் மதியம் அங்கே மேய்க்க இருக்கு. மதியம் கூழ் குடிக்கிறது தானே,
என்ன கூழ்ல நின்று சாப்பிடலையே?
கூழை தான் நம்ம குடிச்சு பார்க்க என்ன வேணும்.
ஆ சரி,
இது என்ன உழுது உங்களுக்கும்
எது இருந்தாலும் கொடுங்க.
அக்காண்ட உள்ளுக்க வச்சுக்கிறாங்க.
இங்கே?
ஆ என்ன உடம்பு
குடிச்சிட்டு எப்படி கண்டு சொல்லுங்க. நான் செய்தேன். நான் கூழ்
ஆ இதுக்கு நண்டு உள்ள எல்லாம் கிடக்கு, மெனக்கடையில் இருக்கும். இதை குடிப்போம்.
ஆ நல்லா இருக்கு, குடி குடிச்சு பாருங்க
ம் சுட சுட குடிக்கும்,
சுட சுட டக்கு டக்குன்னு குடிக்கணும். வீடியோ வந்துட்டு வைக்கப்படாதீங்க. சுட சுட லிதியா சொல்லுது பார்த்தீங்களா? குடிங்க குடிங்க. சு வாயில் அள்ளி போடுங்க. கவனம் கவனம். சுட சுட தோசை
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. உரைப்பு காணுமா உங்களுக்கு?
காணாது என்ன போடலாம்.
போடலாம் வேணாம்.
கூழ் தெரியா கொஞ்சம் உரைப்பா தானே
உரைப்பாக தான் இருக்கணும். அந்த அம்மாவுக்கு வந்து உரைப்பு பெருசாக பிடிக்காது கொஞ்சம்.
ஓ காணும். இது ஓகே. நான் உரை பண்ண அப்புறம் பேக்கிக்கு கேட்கும்.
ஓ அதோட என்ன என்னென்னா கூழ் காய்ச்சறதுக்கு பட்டி சட்டெல்லாம் நான் போடணும்.
ஆனால் உள்ளுக்கு வச்சதான். ம்
டேய் இப்போ கரண்ட் இல்லை அந்த நேரம் மிக்சியில் அடிக்கிறதுக்கு பிறகு அப்போ உரல்ல ஊற்றி தான் போடணும்.
ரெண்டு கரண்ட் இல்லை. ம் ஆனால் கரெக்டாக புளி ஊரில் கலர் மாற்றி போடு.
ஐயோ புளி சரியில்லை அண்ணா, இப்போ விலைக்கேற்ற புளியே இல்லை.
உங்களோட ஊரில் புளி தட்டுப்பாடா கிடக்கு.
புளி சரியான தட்டுப்பாடோ.
புளி எடுக்கலாமா உங்களோட உங்களோட ஊரில்? புளி புளி இங்கே புளி தட்டுப்பாடா கிடக்கு.
ஆ, அங்கே
சோதி கொடுக்குறது.
இது ஆ இரு இரு இரு.
முட்டு
எப்படி இருக்குன்னு சொல்லல சாப்பாடு.
நல்லா இருக்கு.
ஆ இங்கே சொல்லுங்க.
அதான்
வெந்தய வாசம் மூக்கத்துல.
செத்தனை அவனை விடுங்க கொஞ்சம் உரைப்பேன்.
வா குறைப்பா வேணுமே தெரியுமா? தான் சொதி உரைப்பா தானே இருக்கு.
சரி இல்லை நல்லா இருக்கு.
அப்போ கூட கூட கொஞ்சம்
ஓ நல்லா இருக்கு.
கூட கொஞ்சம் முட்டை வேட்டேன்.
ஆ ஆ
கூட போடணும் என்னம்மா?
உள்ள போகணும்டா, கூட கொஞ்சம் கொடுத்தா அது பேபி சார்.
நீங்கள் டக்குன்னு குடிச்சிட்டு சாப்பிடுங்க.
முட்டையை சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம். அவசரப்படக்கூடாது, ஆறுதல் தான் சாப்பிடணுமே. நிறைய நாளுக்கு அப்புறம் நாங்கள் இப்படி ரெண்டு பேரும் பதிவு செய்கிற மீடியா.
ம் நாங்கள் தொடர்ந்து கொஞ்ச நாள் பிஸியாக வேலை செஞ்ச விட எனக்கு எங்களுக்கு ஸ்பெஷல் கவனிப்பா ஸ்பெஷல் கவனி கூழ்.
ம் உடம்பெழுப்புக்கு கூழ், ஒடியல் கூழ்.
இந்த மத்தியானம் நான் கூழ் குடிக்கிறேன். மத்தியானம் கூழ் குடிக்க லேட்டாக போட்டு என்ன மூணு மணி இருக்குங்க.
இல்லை இல்லை ரெண்டரை ரெண்டு நாள் இருக்குங்க.
ஆ
ஆனால் என்ன சுட சுட குடிக்க இன்னும் நல்லா இருந்தது.
ரெண்டரை தான் நான் வந்துட்டு போனேன்.
ஆ அதுக்கு பிறகு ரக்கிட்டீங்க நீங்கள் போன அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்தால்.
ஆ
அத்தை
என்னடா
நீங்க வந்து மதியம் குடிச்ச ஆனா இப்போ உங்களுக்கு சூடாக்கி தந்தாங்க தானே?
ஹலோ சூடாக தான் குடிக்க நல்லா.
ஆனா மதியம் எல்லாரும் நான் உண்மையா நினைக்கல அப்படி எல்லாருமே கூழ் குடிப்பினமண்டு.
ஓ மேடம்
அப்படி ரவுண்டா இருந்து மல்ல மலண்டு விட்டு விட்டு பக்கத்துல வச்சு விட்டு விட்டு.
டேசரில் காய்ச்சினா கூழ் முடிஞ்சு ஒரு
அனு
அதேன்னு சொல்லுங்க. அப்ப நல்லா குடிச்சவேன்னு சொன்னா உரைப்பு வந்து ஒரு லிமிட்டுக்குள்ள இருந்தபடியா பெருசா உரைக்கல தானே, விட்டு விட்டு குடிச்சது.
அதான்.
இப்போ இங்க தாங்க நான் தீபம்
ஆ என்ன வேணும் உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். நீங்க வடிவா குடி சாப்பிடுங்க.
அவர்
ஆ
நீங்க வடிவா கூட குடி சாப்பிடுங்க.
அவர் தூர பயணம் போகிறவரானே.
அதான் அதுவும் கூழ் காய்ச்சலுக்கு மணக்காட்டுல போய் வாங்கினாங்க இல்லை.
ஆ நல்லா.
ம் மணக்காட்டு மீன், மணக்காட்டு இறால்
எனக்கு இந்த கூழே காணும் இரவு சாப்பாடு.
அப்படி சொல்லக்கூடாது. உங்களுக்கு பெருசில் இன்னும் வடிவா சமைச்சு தந்தது சாப்பிடும். உங்களுக்காண்டி தான் உரைப்பெல்லாம் குறைச்சி காய்ச்சினது. இல்லாட்டி இந்த இறால் கறி வேறு லெவல் இப்போ.
ஆ
பின்ன
மீனெல்லாம் கரைஞ்சி விட்டு தானே?
அது வந்து பேர மீன், அதை வந்து அவிச்சிட்டு சதையை தான் போட்டு அப்படியே எல்லாம் நசிச்சது.
ஆ அதான் இந்த அது தூ இப்படி அந்த இதாக இருக்குது.
ஆனா அப்படித்தான் குடிக்கணும். நான் எல்லாம் முந்தி வந்து கூழ் குடிக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம். இஞ்ச ஆக்கள் வந்து சின்ன சின்ன கூழ்.
தனியாக. ம்
நான் எல்லாம் வந்து முந்தி கூழ் குடிக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஏ
இங்க வந்து கூடுதலா மீன் வந்து அந்த நெத்தலி மீன், சில வேளை அந்த சாவாழை சூட மீன்கள், இந்த சின்ன மீன்கள்லாம் நான் இங்க எல்லாம் போடுறது.
கூலம் உடைக்கும் உடைக்குமா?
அது முள்ளெல்லாம் தனித்தனியா இருக்கும் கூழுக்குள்ள.
அந்த அம்மா குளிச்சு குளிச்சு
அப்படித்தான் இருக்கணும், அப்பதான் குடிக்கலாம்.
இந்த அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அது அது ஏற்கனவே எல்லாம் வீடெல்லாம் கூழ வந்து விட்டு.
அது வந்து முள்ள ஒரு பக்கம் இருக்கும்.
இன்னைக்கெல்லாம்
கூழ் என்ன லிதியா குட்டி? ஆனா லிதியா குட்டி ஒரு பேர் கொஞ்சம் டக்குன்னு மண்டவே இருக்கு தெரியுமா விளையாட.
ம்
அது மாதிரி கொஞ்சம் பக்கியா இருக்கு.
இதுதான் பிரச்சனை தடிமனுக்கு.
அது என்ன சொல்லுங்க அப்போ பேன பிள்ளைக்கு தான் அப்படியே நீங்கள் அப்படியே ஃபுல் ஃபோக்கஸாக விட்றானே. அதானே அவங்க அந்த காற்று வந்து இழுத்து வச்சுக்கொண்டு இப்போ அது பக்கையாக இருக்கும்.
இல்ல இல்ல பிள்ளை கொஞ்சம் கொஞ்சம் விரும்பி குடிக்குது கூழா. குடிங்க பிள்ளை குடி.
ஆ குடிக்கிறீங்களே
ஓ என்ன செய்யறீங்க? வெளியே குடிச்சவா? குடிங்க குடிங்க. ஆ சரி குடிங்க. எப்படி இருக்கு? எப்படி எப்படி அங்க பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
அங்கே சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. ஆ ஆ குடிங்க. ஏன் ஆடுறீங்க? சரி குடிங்க குடிங்க.
குறைப்பு அந்த அளவாக இருக்கிறபடியே அந்த கணக்கை குடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
அதான் எல்லாரும் கூட குடிச்சது.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
அதான் நிதியாக குடிக்கிறான்.
ஆ சரி சாப்பிடுங்க.
நீங்க சரி.
அது எங்க அந்த நான் எந்த கடைக்கு நாங்கள் வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்
அது என்ன பேரை நான் காட்டுறேன்.
ஃபோன் ஷாப் கடைக்கு தான் வந்து நாங்களே. என்ன நிறைய நாளாக நான் விருப்பப்பட்டது ஒன்று இன்றைக்கு நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஒரு நேரம், நான் பெற்றுக்கொள்கிற ஒரு நேரம், சந்தோஷமான ஒரு நாள் இன்றைக்கு எனக்கு. என்ன சந்தோஷத்தில் முகம் சிரிக்குது பார்த்தீங்களே. இன்றைக்கு வந்து நான் வந்து எனக்கு ஒரு ஃபோன் ஒன்று எடுக்கத்தான் வந்து நான் கடைக்கு. யா இன்றைக்கி ஒரு ஃபோன் ஒன்று எனக்கு எடுக்க போகிறேன். ஆக விலை கொண்ட ஃபோன் இல்லை, நார்மலாக பாவிக்கக்கூடிய ஒரு ஃபோன் தான் எடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இப்போ தானே நான் ஃபோன் பாவிக்கிறேன், அதையும் நான் எப்படி பாவிக்கிறேன்னு பா ஓகே.
ரைட்.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோன் எடுக்கத்தான் நான் கடைக்கு வந்துருக்கிறேன். அதுவும் எனக்கு தான் ஃபோன் எடுக்க போகிறேன். உண்மையாகவே இப்போ கிட்டத்தட்ட ஒரு நார்மலாக வந்து பாவிச்ச ஃபோன் மாதிரி ஒரு நார்மல் ஃபோனெல்லாம் நான் பாவிச்சிருந்தேன்னா அது வந்து லிதியா குட்டி சின்ன பிள்ளையா இருக்கேக்கில்ல. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு தீர்த்தெல்லாம் பாவிக்கிறபடி அந்த ஃபோனை வந்து டக்கு டக்குன்னு பழுதாக போகிறது.
ஓ தானே. அப்போ லிதியா குட்டி இப்போ வளர்ந்தபடியாக நான் கொஞ்ச நாள் இடைவெளி விட்டுட்டு இப்போ வந்து ஃபோன் எடுக்கிற ஒரு நேரம் எனக்கு கிடைச்சிருக்கேன்னு சொன்னால், இப்போ லிதியா குட்டி வந்து வளர்ந்துட்டா தானே, அவன் வந்து ஃபோனுகள் கூட பாவிக்க மாட்டான், கொடுக்கவும் மாட்டேன் நான்.
நீ கொடுக்க மாட்டேங்க.
ஆ தலைகீழானண்டா கூட இனி நான் அவளுக்கு ஃபோன் கொடுக்க மாட்டேன். அப்போ விழாதம்மா விழாது இன்னும். ஆ அப் அப்போ தாங்க வா.
என்ன அது ஏன்
நோ போது நோ போது. சரி ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய நாளுக்கு அப்புறம் நான் ஃபோனை ஃபோன் எடுக்கத்தான் வந்திருக்கிறேன். இப்போ லியா குட்டி வளர்ந்தபடியாக சரி எனக்கு ஒரு ஃபோன் ஒன்று கட்டாயம் தேவையாக இருக்குது என்ன. இப்போ வீட்டுக்கு ஒரு ஃபோனாவது இருக்கணும், அவசரத்துக்கு ஃபோன் எடுக்கக்கொள்ள. இப்போ எல்லாத்துக்குமே நான் வந்து இவற்றை ஃபோனை தான் நான் பாவிக்கிறது, இவர் கடையாளமாக தான் ஃபோனோட எடுக்கிறது. என்னம்மா? அப்போ சரி ஓகே, நாங்கள் ஃபோன் எடுக்கிறதுக்குள்ளே போவோம் என்ன. போ இது எப்படி?
ஆ
ஆ சரி, இதெல்லாம்
நாலு மூணு விட்டுங்க.
வாங்க பாருங்க, ஃபோன் உடைக்க தெரியும் அப்படி.
இதையும் நேராக வெட்டி போட்டு பொலித்தினை உரிச்சு போட்டு போன அப்படி இழுத்து எடுத்தீங்கன்னா சரி. இதை நானே வெட்டி தரட்டா?
ஆ வெட்டுங்க வெட்டுங்க.
ஓ அது பிரச்சனை.
அது பிரச்சனை.
இதெல்லாம் வந்து பதிஞ்ச ஃபோன் தானே, கம்பெனி இல்லை, இந்த கம்பெனி ஃபோன் தானே இது.
ஓமண்ணா கொம்பனி ஃபோன்.
இப்போ இந்த வருஷம் இந்த மாதம் என்ன போட்டிருந்தாங்க எல்லாம் அந்த இமி நம்பர் எல்லாம் பதிஞ்சிருக்கோம் பண்ணு.
அது அது இது கொம்பனி தான்.
இது கம்பெனி ஃபோன் தானே, அப்போ பிரச்சனை இல்லை.
ஓ அது இதால ஒரு பிரச்சனை இல்லை. அது துபாய் ஃபோனில் தான் அந்த பிரச்சனை. இப்படி உரிச்சு எடுத்துட்டு இதான்
ம்
பாருங்க ஃபோன் உடைக்க
இல்லை இங்க நடுங்குதுங்க.
ஓப்பன் பண்ண போகிறா. மாடல் பாருங்க, மாடல் காருங்க,
சரி.
Samsung Galaxy F zero five number பயத்தை சொல்லுங்க நம்ம கொஞ்சம் மைக்கா ஒலி.
என்ன பேர்?
சரியா?
சரி
என்னம்மா இந்த இது கிட்டலாம் வரக்கூடாமா நீங்கள்?
வாங்க ஃபோன் இப்போ கொடுக்குறேன் தான் இப்போ ஃபோன் பண்ணுறோமா?
ஆ கிட்ட வரக்கூடாது.
மூன்று நாள் ஃபோன் தான் போட்டு எல்லாம் டிஸ்பிளே போட்டு ரெண்டு லட்சம் ரூபா போன் இங்கே இந்த போன் இந்த கட்டத்தில் கிடக்கு.
இழுத்து
வா வாண்டா வா இதுக்கு மாற்ற ஒரு லட்சம் போடுமா?
ஆ சரி,
அது பார்க்க வச்சிடும்.
காட்டுங்க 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 காட்டுங்க.
என்ன ஆ
அப்படி எடுத்து ஒன் பண்ணீங்கன்னா சரி.
ஓ கருப்பு கலரு. இதெல்லாம் உரிக்கிறது, உரிக்க கூட என்ன உரிக்கலாமே.
இல்லை உரிங்க புறம். ஆ இல்லை உரிச்சு தான்
இல்லை ஆ
ஆ ம்
ம்
இது என்ன
ஓகே.
அடுத்தாச்சா? ப்ளூ
யாருக்கு விளங்கல?
ஓய் கொடுங்க டெம்பர் டெம்பர்.
சரி, அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட சுண்ணாக்கான்னு சொல்லி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி இப்போ நான் அக்கா வந்து நேற்று நான் கால் பண்ணி கதைக்க நான் சொன்னேன், நீங்கள் பார்த்தீங்களா எங்களோட கதைக்கிறீங்கள தானே ஃபோன் எடுத்து மறந்துட்டீங்கன்னு சொல்லி. இல்லை அப்படி ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து லண்டன் அம்மாட ப்ளவுஸ் தைக்கிறதுல கொஞ்சம் பிஸியாக இருக்கிறபடியாக நாங்கள் குழப்பக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்து உங்களோட கால் பண்ணல, மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ வீடியோலாம் சரியான உன்னிப்பாக பார்க்கணும் என்ன நாங்கள் என்னென்ன செய்கிறோம் கொள்கிறோம்னு சொல்லி.
ஆமாம்
உண்மையாகவே எனக்கும் வந்து முந்தி ஒரு அசண்டே நம்ம இருந்தேன் தான் சரி ரெண்டு நாளைக்கு வீடியோ போட பிரச்சனை இல்லையான்னு சொல்லி. இப்போ என்னோட என் பர்த்டேக்கு பிறகு வந்து நல்ல நல்ல காமெண்ட்ஸ் என்னை நேசிக்கிற மாதிரியான உறவுகள் இருக்கு, எனக்கு சந்தோஷம். அதுக்கு பிறகு வந்து கட்டாயம் என்னை நேசிக்கிற உறவுகளுக்கு நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஏதாவது எங்களால் இயன்ற அளவு வீடியோ போடணும்னு சொல்லி எனக்குள்ள ஒரு விருப்பம் இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு மூணு நாள் போடாத எனக்கு கவலை தான் போடலையேன்னு சொல்லி. ஆனால் சூழ்நிலை என்னன்னு சொன்னால் கடையில் போய் வேலை செய்துட்டு நான் இரவு ஏழு மணிக்கெல்லாம் வீட்டை வந்துடுவேன். அதுக்கப்புறம் இவர் வேற கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் வீடியோ எடுக்கிற சந்தர்ப்பம் கொஞ்சம் கஷ்டம் தானே.
உண்மைதான்.
நாங்கள் கடையில் போய் வேலை செய்யல வந்து வேலை செய்கிறது மட்டுமே கிடையாது இல்லை, லிதியா குட்டியை நாங்கள் கொண்டு போய் வச்சிருக்கிறதால அவாவையும் பார்க்கணும். உண்மையாக இன்ன விட இவர் சரியாக கஷ்டப்படுறார். கடையில் வந்து லிதியா குட்டியை கொண்டு போனால் அவ அவ கவனிக்கணும். நாங்கள் அவாண்டே தான் எங்களுக்கு முக்கியம் உண்மையாகவே. அவ வந்து நாங்கள் கவனமாக பார்க்கணும், சேஃபாக என்ன அவ வச்சிருக்கணும். அவ வந்து சாப்பாடு ரீதியாக சரி என்னென்றாலுமே நாங்கள் கண்காணித்து அவ கவனிக்கிற இது எங்கள்கிட்ட இருக்குது. அப்போ கூடுதலாக கடைக்கு வராக்களுன்னு சொல்லி வேணும் என்ன சின்ன பிள்ளை வா கவனமாக பாருங்க கவனமாக பாருங்க. உண்மையாகவே லிதியா குட்டிக்கை நேசிக்கிற உறவுகள் நிறைய பேர் கடைக்கு வந்தாலும் அவ ஓ என்ன நேசிக்கிறோம் இல்லை கடையில சொல்றேனுங்க இல்லைங்கோ கடையில கடையில இப்போ கடையில உடுப்பு தைக்க வாராக்களா இருந்தாலும் அவை வந்தோடனே லிதியா குட்டி இருக்கு அப்படி நுள்ளி கதைச்சு போட்டு போவிடும்.
லிதியா குட்டி, லிதியா உங்களை நேசிக்கிறேன். இங்கே பாருங்க கட்சி எல்லாம் போட்டு கலக்க. ஓ ஓ
அவன் வந்து என்ன செய்வா முதல் க மே
அவ போய் எல்லாரோட கதைச்சி பேசி அவ நுள்ளி அப்படி.
அவ நல்ல அன்பா கடையில எல்லாரோடையும் பழகி விடுவா. ஆனா அவ பாக்க எனக்கு ஒரு கஷ்டம் என்னன்னு சொன்னா தெரியாது. சின்ன பிள்ளைய நான் கொண்டு நிறைய நேரமா ஒரு மூன்று மணி போனோம்னா ஏழு மணி ஒரு நாலு மணித்தியாலம் அஞ்சு மணித்தியாலம் அவ கடையில நிப்பா. ஆனா பெருசா எங்களுக்கு கஷ்டம் இல்லை. ஆனா அவ பார்க்க கவலையா இருக்கும் எனக்கு வந்து கடையில வந்து நிக்கிறாவேன்னு சொல்லி. ஆனா என்ன செய்யறதுங்கிற சூழ்நிலை அப்படி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சு ஏதாவது ஒன்று செய்யணுமே என்ன. அப்ப சரி அவன் பரவாயில்ல. அவ எனக்கும் வந்து லிதியா குட்டியை வந்து ஆக சொகுசா வச்சு வளர்க்க எனக்கு விருப்பம் இல்லை. கஷ்டம் தெரிஞ்சும் வளரணும் பிள்ளைகள் என்ன அது வந்து நல்ல. அப்ப அப்படி ஒரு இது இருக்கு என்ன என்ன கட்சி என்ன
அதை விட உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்றால் அவ்வளோத்தில் உங்களை உறவுகள் நேசிக்கிறோம். இப்போ நாங்கள் ஏற்கனவே நீங்கள் லிதியா குட்டி இப்போ மூணு வயசு ஆச்சு என்ன, அவள் இருந்த காலத்துக்குள்ளே அந்த ஃபோனுகள் வந்து கூடுதலாக செமினார் ஃபோனுகள் எல்லாம் டிஸ்பிளே போய் பழுதாக போய் அப்படி இப்படி எல்லாம் கடைசியாக இப்போ கொஞ்ச நாள்கிட்ட ஃபோனே பாவிக்காத கட்டத்தில் இருக்கிறா.
ம்
நானும் அதை விட்டுட்டேன். எனக்கு லிதியாகிட்ட நீ ஃபோனு கையில் கொடுக்க மாட்டேன் என்ற ஒரு தீர்மானமான முடிவு கொண்டு வரைக்கல பாப்போம் அந்த நேரம் ஒரு ஃபோனை எடுப்போம்னு யோசிச்சு கொண்டு இருந்தாங்க. அப்போ ஒரு கரண்ட் நாங்கள் வீடியோ பதிவு செய்ய அந்த நீங்கள் அதை பேசிக்கிற கூட என்ன அப்போ அதை பார்த்துட்டு
ஓ
அரங்கடைய கனடாவில் இருக்கிற உங்களை உறவுகளை நேசிக்கிற ஒரு அக்கா தானே, உங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட். ஏன்னா உண்மையில் அது ஓ வாக்கு வந்திருந்தது.
சர்ப்ரைஸ் கிஃப்ட் சர்ப்ரைஸ்.
அதை நாங்கள் போய் நேற்றெல்லாம் எடுத்து நாங்களே அதை நாங்கள் கொஞ்சம் பதிவு செய்திருக்கோம். நேற்று நேற்றைய நாள் கொஞ்சம் சில இடங்களுக்கு போனாங்கள், வெட்டிங்கு போனாங்கள்.
ஓ நேற்று வந்து ஒரு வெட்டிங் கொண்டு போயிருந்தாங்களே என்ன.
அங்கேயும் போனால் கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது. அப்போ அங்கே போனால் அதை நாங்கள் ஒரு காணொலியில் பதிவு செய்யலாம்னு போனாங்க. அது லேட்டாக போயிட்டு நம்முடைய வேலைகள் காரணமாக தான் சூழ்நிலைகள். நேற்று கூட சனிக்கிழமை இங்கே கரண்ட் இல்லாத பிரச்சனை அப்படி இப்படிலாம் இருந்தது. அப்படி இருந்து நாங்கள் போனாங்க. ஆனால் லேட்டாக போன முடியாது, அதை அந்த வீடியோ பதிவு செய்யலை. அப்போ அதே அப்படியே போயிட்டு வந்ததான் நம்ம அவங்க ஒரு ஃபோன் ஒன்று எடுத்து நாங்களே அதையும் நாங்கள் ஒரு பதிவு செய்திருக்கோம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தையல் வேலைக்கு வந்து நான் போனதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இப்போ எல்லாமே வந்து இவர் தானே செய்கிறார். இப்போ என்னுடைய தேவையாக இருந்தாலும் சரி, லிதியா குட்டியோட தேவையாக இருந்தாலும் சரி, இப்போ எங்களோட வீட்டு வேலையெல்லாம் வந்து உண்மையாகவே நாங்கள் ஃபுல்லாக முடிக்கலை. பார்க்குறாக்கெல்லாம் கூட சொல்லினோம், லிதியா குட்டியை நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க, வெளியால் நீங்கள் கோளுக்கு நிலம் பதிக்காமல் இருக்கிறீங்க, நிலம் இழுக்காமல், அதெல்லாம் வந்து லிதியா குட்டி சேஃப்டி இல்லைன்னு அப்படி உண்மையாக வீட்டு வேலையை நிறைய எங்களுக்கெல்லாம் செய்ய இருக்குது. அப்போ அதுவும் வந்து எங்கள் நாங்களாம் எல்லாமே உழைச்சி உழைச்சி செய்கிறதால எல்லாமே ஒரேடியாக செய்ய இயலாது. அப்போ நான் பார்த்தேன், சரி வீடியோ எடுத்தாலும் எடுத்ததுக்கு பிறகு சும்மா தான் நான் வீட்டில் இருக்கிறேன். அப்போ நான் வேலைக்கு போனால் ஏதாவது அதில் வர ஒரு பணத்தில் வச்சு என்னுடைய தேவைகளை நான் பார்த்துக்கொள்வோம்னு சொல்லித்தான் நான் உண்மையாக கடைக்கு போயிருந்தேன். ஆனால் நான் அதுலேருந்து மிஷினில் இருந்து தைக்கே யோசிப்பேன், கடவுளே ஒரு ஃபோன் எடுக்கணும்னு ஒரு விருப்பம் எனக்குள்ளே இருந்தது. ஆனால் அதை எடுக்கிறதுக்கு நான் காசு சேர்க்கிறேன் சேர்க்கிறேன் சேர்க்கவே முடியாமல் போயிட்டேன்.
நான் வாட்ட வாட்ட அந்த பக்கத்தை விட்டுட்டேன். அந்த ஒரு பொருள் வேண்டுற மண்டைக்கு அதனுடைய பெருமதியை கட்டாயம் வந்து விளங்கி கொள்ளணும்.
ஆ அதான் கட்டாயம். அது எனக்கு உண்மையாக விருப்பமாக இருந்தது.
இப்போ நாங்கள் அதை வேண்டி கொடுக்க அதனுடைய பெருமதியை விளங்கு இல்லை.
உண்மைதானா?
ஏற்கனவே எனக்கு பார்த்து பார்த்து எனக்கு சில நேரங்கள் அனுபவங்கள் அப்படி ஒரு பார்த்தாலும் கொஞ்ச நாளையில் பழுதா போகுது பிள்ளை இந்த சூழ்நிலையில் அப்படின்ட்டு சரியான இதாக இருந்தது.
அது வந்து உண்மையாக இப்போ லிதியா குட்டி சாப்பிடலைன்னு சொன்னால் உண்மையாக லிதியா குட்டிக்கு அந்த ஃபோனை கொடுத்து எனக்கு சாப்பிட்டா சரி என்ற மாதிரி ஒரு மனநிலை எனக்கு அப்போ இருந்தது. அப்போ நான் உண்மையாகவே கடையில இருந்து தைக்கக்குள்ளே வந்து ஒரே கவலையாமல் இருக்கும் எனக்கு. உண்மையாகவே கடையில் போயிருந்தேன் முந்தைய ஓரளவு நான் நல்லா தைச்சு கொண்டு வந்தேன். இப்போ வந்து நார்மலாக ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு நான் மிஷினில் இருக்க எனக்கு அந்த அந்த கூட உடம்புகள் எல்லாம் அந்த நேரியல் முள்ளந்தெல்லாம் ஒரு நோ மாதிரி ஒரு வலிச்சு கொண்டு வரும், அப்படி நிற்க அப்படி அந்த கதிரையில வந்து இருக்க இல்லாத அளவுக்கு அப்படி பொறிச்சு விழுத்துற மாதிரி இருக்கும் எனக்கு.
அதே சொல்லுங்க பாப்போம், அதே சொல்லுங்க பாப்போம். நீங்கள் இந்த வீட்டில் இருக்க தொடர்ந்து இப்போ தையல் வேலை செய்கிறனால தொடர்ந்து இருந்து செய்கிற வேலான அப்போ அது வந்து ஒரு என்ன சொல்லுவோம், அந்த ப்ராக்டிக்கில் இருக்கணும். தொடர்ந்து அதை செய்ய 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 அது சரியாக வந்துடும்.
ம் அது நிறைய காலமாக நான் செய்ய விட்டபடியே எனக்கு அது ஒரு இதாக வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட நான்
அது முதல் திடீரெண்டு இப்போ நாங்கள் ஒரு ஒரு எக்ஸசைஸ் செய்கிறோம் என்றால் அது செய்து போட்டு அடுத்தடுத்த நாள் பார்த்து சொட்டிய உடம்பெல்லாம் நோவும் மேலா மாதிரியே இருக்கும்.
ம்
அதே மாதிரி தான் தையல் வேலை இன்னொரு வேலை என்றாலும் இப்போ நான் ஒரு திடீர்னு ஒரு மேசை மேலே போனாலும் அப்போ கைகாலெல்லாம் சும்மா பயங்கரம் அடிச்சு போடுவேன் நோவும், அவ்வளோ இதாக இருக்கும், வலுப்பாக இருக்கும்.
ஆனால் இது வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு கிழமையாக தொடர்ந்து செய்கிறேன். அது இன்னும் ஓரளவு தைக்க தைக்க சரியாக வருமென்று நான் நினைக்கிறேன்.
இப்போ நார்மலுக்கு வந்துட்டுமோ
ஆனால் எனக்கு அதில் இருக்க கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டு வேலையும் செய்து சமையல் வேலையும் பார்த்து லிதியா குட்டியும் கவனிச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் படுத்திருந்தா எனக்கு அது சுகம் மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி ஒரு இதை நான் இப்போ செய்கிறேன்னு சொன்னால் அங்கே உழைக்கோன்மென்ற ஒரு மூச்சு எனக்குள்ளே இப்போ இருக்கிறபடியாக சரி வேலைக்கு போகணும் போகிறது. ஆனால் அந்த மிஸ்ஸில் இருக்க யோசிப்பேன், என்னடாப்பா ஒரு கொஞ்சம் காசு சேர்க்கிறேன் சேர்க்கிறேன் சேர்ப்படுது இல்லை, நான் எப்போ ஃபோன் எடுக்க போகிறேன்னு உண்மையாக நான் கவலைப்பட்டு கொண்டு இருந்தேன்.
அப்படின்னு சொல்லிக்கொண்டிருக்க
ஆனாலும் ஆனாலும் நான் உழைச்சி செய்வோம் என்ற ஒரு விருப்பம் எனக்குள்ளே இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய எல்லாவற்றையும் கடவுள் அறிஞ்சிருக்கிறார். உண்மையாக அந்த கனடா அம்மாவோட வந்து நான் கதைச்சு நான் எப்பயாவது ஒரு கதைச்சு நான் எனக்கு உண்மையாக பெருசாக யாரை வேண்டு பழக்கம் இல்லை.
ஓ, ஒரு கதைச்சிருக்கா போல. என்னோட என்னோட அடிக்கடி கதைக்கிறவா, என்னோட கதைக்கிறவ
ஒருக்கா கதைச்சேன் எனக்கு உண்மையாக ஞாபகம் இல்லை. உண்மையாக அந்த ஆ அந்த அம்மா வந்து பாருங்க, என்ன நான் வந்து அதுவும் வந்து ஃபோன் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டு அப்படின்னு இல்லை.
ஒரு அக்கா அவ என்னோட கதைக்கிறவா. ம்.
இது நான் வேலைக்கு போய் நான் எனக்குரிய இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி நான் ஒரு இதாக இருக்கேக்கல அந்த அம்மாவுக்கு அது ஒரு இதாக வந்துருக்குது. என்ன அப்போ
அவட்ட சொன்ன செமினாக்கு அதை வேண்டி கொடுங்க.
வாங்கி கொடுங்க. உண்மையாகவே எனக்கு நல்ல ஒரு சந்தோஷம்.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல போறீங்களா வாக்கு?
அதான் அந்த அம்மாவுக்கு வந்து உண்மையாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் எனக்கு என்னுடைய இப்பத்த மனநிலைக்கு வந்து உண்மையாகவே யார் என்னோட அன்பாக இருக்கணுமோ அவையோட நான் நல்ல மாதிரி பழகணுமன்ற என் இதுவும் எனக்கு யாராவது அன்பாக பழகினமன்றைக்கு உண்மையாக எனக்கு சந்தோஷமா இருக்குது. அதான் என் இது. இப்போ இன்றைக்கு நான் வந்து இதில் கதைக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போடணுமன்றதும் எனக்குள்ள ஒரு விருப்பம். ஏன்னு சொன்னால் இப்படியான அன்பான உறவுகள் கிடைக்கிறதுக்கு நாங்கள் உண்மையாக கொடுத்து வச்சிருக்கணும். பொய்யான உறவுகளோட பழகிறதை விட அன்பான உறவுகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி அந்த கனடாவில் இருக்கிற அம்மா வந்து இப்படி ஒரு உதவி செய்ததுக்காண்டி அம்மா வந்து நல்ல சந்தோஷத்தோடையும் சமாதானத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் இருக்கணும்னு சொல்லி அம்மாவுக்கு நான் வந்து நன்றி சொல்லுகிறேன், வாழ்த்துகிறேன், நன்றி சொல்லுகிறேன்.
வாழ்த்து வாழ்த்து.
உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன கட்டாயம் அந்த வீ போன எடுத்த அந்த இதையும் நாங்கள் இதில் வந்து பதிவு செய்வோம்.
ம்.
என்ன கட்டாயம்.
பதிவு செய்து நாங்களே என்ன? ம், சரி. அப்போ வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு புதுசாக நேற்று ஒரு ஃபோன் ஒன்று வேண்டியாச்சேன்.
ஓ, புதுசாக நேற்று ஒரு ஃபோன் வாங்கியாச்சு.
இப்போ நீங்கள் நீங்கள் எத்தனை வருஷம் பாவிப்பீல்?
அது பாவிக்கலாம், பாவிக்கும் போது பாவிக்கலாம். எத்தனை வருஷம் ஆ சரியான போராண்டி.
ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ் புரண்டி.
எனக்கு இப்போ லிதியா குட்டி ஃபோ லிதியா குட்டி இருக்கேக்கே நான் நார்மலாக ஃபோன் வந்து இப்போ எடுக்கிறது இல்லை. இப்போ நேற்று எடுத்ததுக்கு நான் இன்னும் போன வடிவெல்லாம் பார்க்கவே இல்லைன்னு சொன்னால் எனக்கும் அந்த முந்தைய ஒரு இதுதான் போனை கண்டா அந்த ஒரு பார்க்கணுமான ஒரு விருப்பம். இப்போ வந்து வேலியல் தேவையான நேரம் நாங்கள் அதை பாவிக்கலாம். லிதியா குட்டி நித்திரேன்னு சொன்னால் சும்மா நாங்கள் இப்போ யூடியூப் செய்கிறபடியாக ஆட்டம் வீடியோக்குள்ள என்னண்டாலுமே
அதான் நம்ம போனாங்க வீட்டோட கால் போன் இங்கே வந்து போன விட்டு வந்துச்சு.
அதான் எனக்கு இப்போ அதுல எல்லாம் பெருசாக விருப்பம் இல்லை.
அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை,
ஆனால் என்ன அதில் அந்த இதுக்கு மைண்டு மாறிட்டு வேலையெல்லாம் அதுகள். அடுத்து இன்றைக்கு ஒரு நாள் வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறோம்.
மைண்ட் செட் மாறிடுச்சு.
சரி, இப்போ உறவுகளோட சந்தோஷமா இருக்கணும். அடுத்து இப்போ நாங்கள் யூடியூப் செய்கிறபடியாக தான் உண்மையாகவே எனக்கு அந்த ஃபோனில் இன்ட்ரெஸ்ட் வந்த. முந்தைய எங்களுக்கு ஃபோனுண்டா லிதியா குட்டியெல்லாம் பிறந்த காலம் இரவில எல்லாம் நித்திர முடிச்சு நான் வச்சிருக்கிறது மடியில் ரெண்டு மணி மூன்று மணி எல்லாம் ஆகும். அப்படி அந்த மாசத்துக்கு ஒரு மாதம் ரெண்டு மாசத்துக்கு அப்படிங்கிற நாங்கள் ஃபோனில் பாவிக்கிறீங்களே, கதிரையில தூங்கி தூங்கி கொண்டிருப்போம்.
ம். நீங்கள் யூடியூப் எல்லாம் பார்ப்பீர்கள், போடுற ஆக்கள் இப்போ நாங்கள் எல்லாம் உறவுகள் போடுற வீடியோ எல்லாம் பார்க்குறோம்.
இல்லை முதல் பார்க்குறேன், இப்போ தான் பார்க்குறோம். நான் இப்போ வந்து கூடுதலாக வந்து பார்க்குறேன் யூடியூப் தான். மற்றபடி ஃபேஸ்புக் அப்படி ஒன்று நான் பார்க்குறேன். யூடியூப்பில் வந்து யார் யார் என்ன வீடியோ போட்டுக்கிறாங்க, அடுத்த ரெண்டு மூணு இந்தியாவில் வீடியோ செய்கிறாக்குன்றதை பார்க்குறது. அப்போ அதெல்லாம் வந்து லிதியா குட்டி நித்திரி ஆயின அப்புறம் நான் பார்ப்பேன். நான் லிதியா குட்டி மொழி பார்க்க ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்புறம் அவள் தர சொல்லி கேட்க பார்ப்பா. அப்போ என்னோட ஃபோன் இருக்கிறது தெரியாமல் இருக்கிறது அது நல்ல. நான் நேற்று எடுத்தோடனே அவள் பார்க்க அம்மா தாமாட்டேன் நான் இது இல்லை அப்பாட்ட ஃபோன் தொடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ அவள் அவ்வளோத்துக்கு இதண்டு இல்லைன்னு.
வா இது என்ன அவ பெருசாக இது என்ன நீங்கள் நீங்கள் அவாட்ட கொடுக்க முடியும்னா நல்ல.
ஆனா நான் பாப்பனா இருந்தா அவ கட்டாயம் கேட்க பாப்பா. ஆனா இப்ப சாப்பிட்றதுக்கு வந்து எனக்கு பிரச்சனை இல்லை.
இப்போ மூன்று வயசு ஆயிட்டு அவள் சாப்பிடுவேன், அவளுக்கு அந்த ஃபோன் தான் கொடுத்து சாப்பாடு
பிரச்சனை இல்லை. அவள் வந்து இப்போ நாங்கள் டிவியில் வந்து அந்த ஏபிசிடி மாதிரி கொஞ்சம் இது நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண அது வந்து நாங்கள் போடுறோம். நாங்கள் ஓரளவு அதால் சாப்பாடு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் திரும்பவும் அந்த கனடா அம்மாவுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
சொல்கிறது மா சொல்கிறது மாத்திரமில்லை, அதை செயல்படுத்தினா இன்னும் சந்தோஷமாக இருக்குமே.
கட்டாயம்
என்னத்தை செயல்படுத்தணும்?
என்ன திசைப்படுத்துறது போ ஆ அது பின்ன அது உண்மைதானே.
கட்டாயம் லிதியா போனால் கொடுக்கணும். அதான்
ஏன்னா அவ இப்போ அவள் வந்து சின்ன பிள்ளையா இருந்தால் கட்டாயம் நான் இதை வந்து உறுதியாக சொல்ல மாட்டேன். ஏன்னா அவ என்ன படிக்கிற ஒரு இதுக்குள்ளே போயிட்டு அப்போ நாங்கள் அதெல்லாம் கொடுக்குறது உண்மையாகவே பிள்ளை. ஆனால் அவள் நர்சரிக்கெல்லாம் போய் வர நல்ல ஒரு களைப்போட வருவா.
அது மாத்திரம் இல்லாமல் லிதியா குட்டியும் ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ஒரு லிதியா குட்டிக்காகவும் ஒரு பொருள் ஒன்றை ஆயத்தம் பண்ணியிருக்கோம். அதை நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவில் பதிவு செய்வோமே.
கட்டாயம் கட்டாயம் நாங்கள் பதிவு செய்வோம்.
அதே
இன்றைக்கே நாங்கள் உண்மையாக வீடியோ பதிவு செய்கிறோம்டா நிறைய உறவுகள் எங்களோட வீடியோ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எதிர்பார்த்து வரணும்.
இப்போ அதுக்காண்டி நாங்கள் இன்றைக்கு ஒரு காணொலி நாங்கள் வந்து போடுறோம்.
ஓ இன்றைக்கு கூட நான் கூட வீடியோ எடுக்கிற மைண்ட் இல்லை. என்றால் இங்கே வேற இப்போ நேரம் வெற்றியா போயிட்டு அப்போ இவா இங்கே நின்றவா அப்போ சொன்னா அப்படி எடுப்போம்ண்டு.
ஆனால் நான் வந்து அணுவாக்கள் விட்டு அண்ணுண்ட நான் அப்போ இன்றைக்கு ஒரு வீடியோ எடுக்கல. அப்போ நான் அணுவாக்களுக்கு எல்லாம் எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக நாங்கள் இன்றைக்கு சமைக்கல. அப்போ அணுக்கு நான் சொன்னேன், இப்படி இன்றைக்கு நாங்கள் இங்கே நிற்கிறோம், திங்கள் செவ்வாய் புதனுக்குள்ளே வந்து அம்மாட்ட உடுப்புகள் எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் கொடுக்கணும். அப்படி நாங்கள் வீடியோ எடுக்க கஷ்டமாக இருக்கும். அப்போ இன்றைக்கு ஏதாவது ஒரு வீடியோ வந்து பதிவு செய்யணும்னு சொல்லி அப்போன்னு சொல்லிச்சு. அப்போ நீங்கள் வந்து ஒரு சாப்பிட்ற வீடியோவாக நாங்கள் சமைக்கிறது வந்து நீங்கள் பதிவு செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ சரி அதை நாங்கள் பதிவு செய்வோம்னு சொல்லி போட்டாச்சு.
சரி ஓகே சந்தோஷம். அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ போடுவோம்னு நம்புகிறேன். நான் இனி போய் இதை நான் எடிட் பண்ணி போய் அப்லோட் பண்ணி அதுக்குரிய வேலையெல்லாம் செய்து போடுவேன்.
ஆனால் கட்டாயம் போடணும்,
இன்றைக்கு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்துருக்கிறோம். இன்றைக்கு வரமாட்டு நம்புகிறேன். நான் பார்ப்போம், முயற்சி பண்ணுவோமே.
கட்டாயம் வரும். அப்படி என்ன கட்டாயம் வரணும் இன்றைக்கு.
ஓகே.
ஏன்னு சொன்னால் அப்புறம் திங்கள் செவ்வாய்க்குள்ள நீங்கள் வருவீங்கன்ற நான் நினைக்கல.
ஓ ஏண்டால் இப்போ நேரம் வந்து ஒன்பது மணி ஆகுது கூட. நான் இந்த ஃபோனுக்கு டேட்டா போடல, அப்புறம் முடிஞ்சு கூட பார்க்கணும் உங்களுக்கு என்ன வேண்டு அதான் ஒரு சந்தேகத்தில் சொல்லி கொண்டிருக்கேன்னு பார்ப்போமா.
ஆ ஆ அப்போ போடுவோமே. சரி ஓகே, நான் கட்டாயம் நாங்கள் வீடியோ போடணுன்றதை விசுவாசிக்கிறோம்.
சரி அப்போ நான் இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்வோம். ம்
ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.